கல்வி நம் ஆயுதம், கழகமே நம் கேடயம் என்கின்ற விதத்தில் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நாங்கள் பொறுப்பேற்ற பொழுது தொடர்ந்து எங்களுக்கான அந்த ஊக்கத்தை வழங்கி கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இன்னைக்கு இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்கன்னா, ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு வெறும் எழுபத்தைந்து குழந்தைங்க ஜாயின் பண்ணாங்க. அதன் பிறகு இரநூத்தி எழுபத்தி நாலு குழந்தைங்க ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அறுநூத்தி இருபத்தெட்டு குழந்தைங்க ஜாயின் பண்ணாங்க. இன்னைக்கு ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி ஓரு பிள்ளைகள் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியா உலகம் முழுவதும் இன்றைக்கு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல போய் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இருந்து கூட பாத்தீங்கன்னா சில பேர் இன்னைக்கு ஒரு பார்த்தீங்கன்னா உள்ள நுழையும் பொழுது இந்த வெற்றிக்கெல்லாம் காரணமாக தன்னுடைய முழு உழைப்பை செலுத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய சுதன் சார், அவர் உள்ள நுழையும் போதே சொன்னாரு, சார் இப்ப வரும்போதே தொள்ளாயிரத்தி பத்தாயிடுச்சு சார் என்று அவர் சொன்னார். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு விதத்தில் நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது இந்த மாடல் ஸ்கூலை நாங்கள் போய் பார்க்கும் பொழுதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு ஆஃபீஸர் வேலை பார்க்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக நம்முடைய சுதன் சார் நம்ம சொல்லலாம். நாங்கள் அந்த பிள்ளைங்களோட பிள்ளைங்களா பழகுறதுலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லும் போது அங்கே ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அதை தன்னுடைய வீட்டில் நடந்த மாதிரி உடனடியாக போய் அதை அட்டன் பண்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதை செய்து கொண்டு, அதனால தான் இன்னைக்கு ரிசல்ட் இப்படி கொடுக்குறோம். இதற்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி ஒரு டீம் எங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. என்னுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இப்படி ஒரு வெற்றிகரமான டீம் இருக்கிற எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியிலேருந்து இந்த மாதிரி இருக்க எல்லா ஆஃபீஸும் சேர்ந்தனால தான் ஒரு டீம் இருக்க மோர் we than ஐ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இது அமைந்திருக்கின்றது.